வணக்கம் மாணவர்களே. தரம் 4 மாணவர்களுக்குரிய சுற்றாடல் சார்ந்த செயற்பாடுகள் என்ற பாடப்பரப்பில் மனித நடத்தைகள் என்ற பாடத்தினூடாக நாங்கள் சந்திக்கின்றோம். அந்த அடிப்படையிலே மனித நடத்தைகளை தெளிவுபடுத்தக்கூடிய சில வீடியோ காட்சி ஒன்றினை நான் உங்களுக்காக காட்டுகின்றேன், பாருங்கோ. அதனூடாக பாடப்பரப்புக்குள்ள செல்லலாம் பிள்ளைகளே. அந்த அடிப்படையிலே மனித நடத்தைகள் என்ற பாடத்தினூடாக மாணவர்களே நாங்கள் என்னென்ன விடயங்களை இன்று அவதானிக்கப் போகின்றோம் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், வெவ்வேறு மனித நடத்தைகளுடைய கோலங்களை எவ்வாறு நாங்கள் இனங்கண்டு கொள்ளலாம், அதனை விட உழைப்பினுடைய முக்கியத்துவத்தினை அறிந்து கொள்வோம், மாணவர்களிடம் உள்ள தனித்திறன்களை பற்றி அறிந்து கொள்ளலாம், மாணவர்களின் நற்பண்புகளை எவ்வாறு அவர்களிடத்தில் வளர்த்து கொள்ள வேண்டும் போன்ற விடயங்களையும், அதைவிட சிறுவர்கள் அவர்களுக்கு தேவையான விடயங்கள், சிறுவர்களுடைய தேவைகள், அவர்களுடைய உரிமைகள், அவ்வாறான சிறுவர்கள் எவ்வாறு உரிமை மீறப்படுகின்றார்கள் போன்ற விடயங்களுடன் சேர்த்து இந்த மாணவ பருவத்திலே சிறுவர்களாகிய நீங்கள் எல்லோரும் எவ்வாறான விழுமிய பண்புகளை உடைய நடத்தைகளை அறிந்து கொள்ளலாம் என்ற விடயங்களை நாங்கள் இந்த பாடப்பரப்பினூடாக தெளிவாக அவதானிக்கலாம் என்று நினைக்கின்றேன். அந்த அடிப்படையிலே இந்த மனித நடத்தைகள் என்ற பாடப்பரப்பினுள் நாங்கள் முதலாவது விடயம் பார்க்க போறோம் பிள்ளைகள். பாருங்கோ, நான் இந்த படத்துல காட்டியிருக்கேன் பாருங்கோ. அதாவது இந்த நடத்தை கோலங்களை காட்டக்கூடிய படங்கள் சிலது காட்டியிருக்கேன். வடிவா கவனிச்சு கொள்ளுங்க மாணவ குழந்தைகளே. அதாவது இதுல பாருங்க, முதலாவது படத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா பிள்ளைகள், ஒரு ஆள் என்ன செய்யறார், சரியா கோவப்பட்டு சத்தம் போடுறார் என்ன, ரைட். அப்ப நடத்தையினுடைய வெளிப்பாடு தான், நடத்தை என்ற உணர்வினுடைய வெளிப்பாடு அதுல காட்டப்பட்டிருக்கு உங்களுக்கு. அந்த முதலாவது படத்தை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு விளங்கும், கோவப்படுறார். அதே மாதிரி ரெண்டாவது படத்தை பாருங்க, ஒரு சின்ன பிள்ளைக்கு ஒரு சகோதரி ஒருவர் உதவி செய்கிறார். நம்ம உதவி செய்கிற ஒரு நடத்தை எங்க காட்டப்படுது. இங்கே பாருங்க, ஒரு ஆள் அழுகிறா, ஒரு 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 பெண் ஒரு அழுகிறா பாருங்க. அதோட ஒரு அண்ணா ஒரு ஆள் பாருங்க சிரித்து மகிழ்கின்றார். அதை விட ஒரு குழந்தை ஒருவருக்கு பாருங்க ஒரு பூக்கண்டு வைப்பதற்கு ஒரு தாத்தா ஒருவர் உதவி செய்து கொள்கிறார். அதை விட இன்னொரு நடத்தை காட்டப்பட்டிருக்கு. அதுல நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா தெரியும், ஒரு குப்பை கூடைக்குள்ள குப்பையை போடுற. அப்ப இதுல இருந்து நீங்கள் என்னத்தை விளங்கிக் கொள்றீங்க குழந்தைகளே? அதாவது நடத்தைகள் ஒவ்வொன்றும் வேறுபட்டு அமைந்திருப்பதை பார்த்துருப்பீங்க. அந்த நடத்தை கோலங்கள்ல நீங்க பார்த்த இந்த படங்களில இல்ல நடத்தை கோலங்கள்ல உங்களுக்கு சரியான விழுமிய பண்புகளை தரக்கூடிய நடத்தைகள் எவை என்று சொல்லி உங்களுக்கு விளங்கி இருக்கும் தானே? ரைட். அப்படியான நடத்தைகளை மட்டும்தான் நாங்கள் மாணவர்கள் என்ன செய்யணும், நாங்கள் எடுத்து எங்களுடைய வாழ்க்கையில பின்பற்றி கொள்ள வேண்டும். விளங்குது தானே? ரைட். இந்த விஷயத்தோட சேர்த்து மாணவர்களாகிய நீங்கள் உங்களுடைய கற்றலினூடான கடைசி வெளியீடு என்னவா இருக்கும்? சமூகத்திற்கும் வீட்டிற்கும் நாட்டிற்கும் நல்ல ஒரு தலைவர்களாக நீங்க வர வேணும். அதுக்கு நல்ல நடத்தைகள் உடையவர்களாக இல்லை நீங்க இருக்க வேணும். ரைட். அந்த அடிப்படையில் பாருங்க குழந்தைகளே, மாணவ மணிகளே, இந்த பாடல் ஒன்றை நாங்கள் இப்ப இதுல போட்டு காட்ட போறேன். அதாவது இந்த தரம் 4 மாணவர்களுக்குரிய ஒரு பாடல் ஒன்றுதான். அதாவது உடல் வலிமை இருந்தென்ன, அழகு முகம் இருந்தென்ன, வியர்வை சிந்த உழைக்காத நீ நாட்டுக்கு சுமையாவாய், மனிதம் மலர் போல் மனம் பரப்பும், அறிவோ எங்கும் ஒளி பரப்பும். இந்த பாட்டை வடிவா நீங்கள் கேட்டிருப்பீங்கள் குழந்தைகளே. பார்த்தீங்கன்னு சொன்னா ஸ்கிரீன்ல நான் உங்களுக்கு போட்டு காட்டியிருக்கிறேன். அது கீழே பாருங்க, கொஞ்சம் வேலைகள் தந்திருக்கிறேன். ரெண்டு உழைக்கிற மனிதர்களுடைய படம் காட்டியிருக்கிறேன். உங்களுக்கு வடிவா தெரிஞ்சிருக்கும். ஒன்று விவசாயியினுடைய உழைப்பை பற்றி சொல்லியிருக்கு, அடுத்தது கடல் தொழிலாளியினுடைய உழைப்பை பற்றி சொல்லியிருக்கிறேன். அப்ப இதனூடாக நீங்கள் என்னத்தை விளங்கிக் கொள்ளுறீங்கள்? அதாவது உழைப்புன்ற விஷயம் முக்கியம். அந்த அடிப்படையில பிள்ளைகள் இந்த பாட்டினூடாக, அதாவது உங்களுடைய தரம் 4 கைநூல்ல இந்த பாட்டினூடாக நீங்கள் என்னத்தை விளங்கிக் கொள்ள போறீங்கள்? உடல் விருத்தி, வேலை செய்வதன் முக்கியத்துவம், மகிழ்ச்சி, மனிதத்துவம், திறமை, கெட்டித்தனம் போன்ற விடயங்களைத்தான் இந்த பாட்டினூடாக நாங்கள் உங்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கின்றோம். அந்த அடிப்படையில இந்த அதாவது சகல மாணவர்களுக்கும், அதாவது சகல சிறுவர்களுக்கும் உழைப்பண்ட விஷயம் முக்கியத்துவம் என்பதை தான் இந்த பாட்டு உங்களுக்கு சொல்லுது. ஓகேயா, விளங்குதா மாணவர்களே? ரைட். அந்த அடிப்படையில அடுத்த விஷயத்தை நாங்க பார்ப்போம் பிள்ளைகளே. ரைட். இப்ப இந்த படத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும் என்ன விஷயம் சொல்லி இருக்குது. ஒரு சாதாரணமாக நீங்கள் எல்லோரும் பாடசாலையில், வீட்டில், அதை விட வேறு சமூக சூழல்கள்ல எவ்வாறான சில உங்களுக்கு விருப்பமான உழைப்புகளை செய்கிறீங்கன்னு சொல்லி காட்டியிருக்கிறேன். என்ன? ரைட். அப்ப இந்த உழைப்புகள் உங்களுடைய ரசனைக்குரிய உழைப்புகளாக இருக்கும். இப்ப உதாரணத்துக்கு பாருங்க, நீங்கள் ஒரு வடிவான படம் ஒன்று கீறீங்க, ஒரு ஓவியம். அப்ப அது உங்களுடைய ஒரு உழைப்பு, உங்களுடைய உள்ளார்ந்த நடத்தை வெளிப்பாடாக இருக்கு. ரெண்டாவது விஷயம், பாட்டு பாடக்கூடியவர்களா இருப்பீங்க. அப்ப நீங்க அழகான பாட்டு பாடல்ல பாடுவீங்கள், அப்படியான விஷயத்தை குறிக்கலாம். அதை விட விளையாட்டு, அதை விட உங்களுடைய சாரணர் இயக்கங்களை செயற்பட்டு நீங்கள் உங்களுடைய நடத்தைகளை வெளிப்படுத்தலாம். அதனை விட ஒரு நாட்டியம், நடனம், அப்படியான பல்வேறுபட்ட செயல் திட்டங்கள் நீங்கள் என்ன செய்வீங்கன்னு சொன்னால் செய்வீங்கள். அப்படி செய்வதன் ஊடாக உங்களுடைய நடத்தை கோலங்கள் வெளிக்காட்டப்படுகின்ற அதே சமயத்தில் உங்களுடைய உள்ளார்ந்த ஆளுமை பண்புகளும் வெளிப்படுத்தப்படுகிறது. என்ன பிள்ளைகளே? ரைட். அப்ப உங்களுக்கு தெரியும், பாடசாலையில கல்வி மட்டுமில்லை, உங்களுக்கு இணைப்பாட விதான செயற்பாடுகளையும் நீங்கள் ஈடுபடுவீங்க. ரைட். ஓகே மாணவர்களே, இந்த மனித நடத்தைகள் என்ற விடயத்தில் நாங்கள் அடுத்த பார்க்க போற விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒவ்வொரு மாணவர்கள்ட்டையும் தனித்திறன்கள் இருக்கும் இல்லையா? ரைட். உங்களுடைய தனித்திறன்களை வெளிப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் வகுப்பறைகள்ல, சரி, அதை விட உங்களுடைய பாடசாலை சார்ந்த சூழல்ல உங்களுக்கு கிடைச்சிருக்கும் இல்லையா குழந்தைகளே? ரைட். அப்படி ஒரு சாதாரணமாக ஒரு மாணவன் அல்லது ஒரு சிறுவன் ஒரு பாடசாலையில எவ்வாறு அவருடைய தனித்திறன்களை வெளிப்படுத்துவான் என்று சொல்லி பார்த்தோம்னு சொன்ன பிள்ளைகள், ஒன்று சித்திரம் வரைகிற. அப்ப உங்களுக்கு தெரியும் அன்றாட செயற்பாடுகள் உங்களோட பாடசாலைகள்ல நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்னு சொன்னால் இணைப்பாட விதான செயற்பாடுகளில் ஒன்றாக சித்திரம் வரைதல் அல்லது ஓவிய போட்டி ஒன்றில் நீங்கள் மகிழ்ச்சியுடன் கலந்து கொள்வீங்கள். அப்ப அது வந்து உங்களுடைய திறன்களை வெளிப்படுத்தும். அப்படி நீங்க செய்யல உங்களுடைய சக நண்பர்கள், அதை விட உங்களுடைய ஆசிரியர் உங்களை பாராட்டி இருப்பார். அது வந்து உங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு விழுமிய பண்பினை, ஒரு நேர்மன பாங்கினை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும். அதே போன்ற பிள்ளைகள் கொலாஜ் ஆக்கங்கள், ஒட்டு சித்திர வேலைப்பாடுகள் போன்ற வேலை திட்டங்களை செய்வீங்கள். அதைவிட அலங்கார உருக்களை அமைத்தல், அதைவிட செதுக்கல் வேலைப்பாடுகள். செதுக்கல் வேலைப்பாடுன்னு சொல்லிக்கல இப்ப நீங்கள் உதாரணத்துக்கு இப்போ ஒரு வெண்கட்டிகள் ஒரு சின்ன ஒரு உருவம் ஒன்றை செதுக்கலாம். அதனை விட ஒரு சவர்க்காரம் ஒன்றில் நீங்கள் உங்களுடைய விருப்பமான உருவங்களை செதுக்கின்ற பொழுது உங்களுடைய திறன்கள், தனித்திறன்கள் அதாவது வெளிப்படுத்தப்படும். அதே போன்று கட்டியெழுப்பும் வேலைப்பாடு. கட்டியெழுப்பும் வேலைப்பாடுகள்னு சொல்லிக்கல ஒரு பில்டிங் பிளாக் கொண்ட வச்சு நீங்கள் அதில் வச்சு கொண்டு ஒரு உங்களுடைய திறன்களை வெளிப்படுத்தக்கூடிய, உங்களுடைய ஆக்கப்பூர்வமான திறன்களை வெளிப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பமாக இருக்கும். இதை நீங்கள் வகுப்பறைகளில் சக மாணவர்களுடன் சகபாடிகளுடன் சேர்ந்து இதை நீங்கள் செய்திருப்பீங்கள், இனியும் செய்யக்கூடியதாக இருக்கும். அந்த அடிப்படையில் இப்போ நாங்கள் உடலை வருத்தி வேலை செய்வதன் மூலம் மகிழ்ச்சி, மனிதத்துவம், திறமை, கெட்டித்தனம் என்பன உங்களிடத்துல மேரோடும். இப்ப கட்டாயம் உழைப்பு என்பது இதுதான் பிள்ளைகள். சரியோ? ரைட். அந்த அடிப்படையில அடுத்த விஷயத்துக்கு நாங்க போவோம் மாணவர்களே. பாத்தீங்கன்னு சொன்னால் ஒரு பிக்சர் ஒன்று உங்களுக்கு தந்திருக்கிறேன். ஒரு மாணவியினுடைய ஒரு செயற்பாடு, ஒரு நாள் அந்த செயற்பாடை நான் இதுல காட்டியிருக்கிறேன். இதுல நீங்கள் செய்கிற செயற்பாடுகளும் இதுல இருக்கும், கட்டாயம் இதுல இருக்கும். பாருங்க, முதலாவது படத்தை பாருங்க. ஒரு அம்மாவோட சேர்ந்து அந்த மாணவி என்ன செய்கிறா? சேமிக்கிறா உண்டியல். அப்ப சேமிப்பு என்பது ஒரு நல்ல நடத்தையாக இருக்கும் உங்களிடத்தில். நேர்மன பாங்குகளினூடாக விழுமிய பண்பு தரக்கூடிய ஒரு நல்ல நடத்தை சேமிப்பு. கடவுளை பிரே பண்றா. சரி, கடவுளை வணங்குதல் என்பது உங்களிடத்தில் இருக்க வேண்டிய ஒரு நல்ல நடத்தை. சிறுவர்களாகிய நீங்கள் எதிர்காலத்தில் நல்ல தலைவர்களாக வளர வேண்டும் என்று சொன்னால் உங்களிடத்துல இறைபக்தி என்ற விஷயம், பணிவென்ற விஷயம் இருக்கணும். கட்டாயம் இறைவனிடத்துல, பெரியவர்களிடத்துல பணிவு. அடுத்தது கூடி உண்ணுதல், மகிழ்தல். வேற உங்க பெற்றோருடன் சேர்ந்து அந்த சிறிய மாணவியொருவி எவ்வாறு மகிழ்ச்சியாக காணப்படுகிறான்னு சொல்லி நீங்க பார்த்திருப்பீங்க அந்த பிக்சர்ல. அதை விட நேரத்திற்கு உங்களுடைய ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் என்றதுல நீங்கள் தெளிவாக இருக்கணும் மாணவர்களே. குறிப்பாக உங்களுடைய சரியான நித்திரை. அதை விட காலை கடன்கள், உங்களுக்கு தெரியும் காலை கடன்கள் என்றால் என்னன்னு சொல்லி செய்யறன்னு சொல்லி பல் துறக்கிறது. சரி, அதை விட உங்களுடைய காலை நீராடல் செயற்பாடுகள் அப்படியான விடயங்களையும் நீங்கள் அன்றாட செயற்பாடுகள்ல நல் நடத்தைகள் என்ற ஒரு விடயத்துக்குள்ள, அதை விட உங்களுடைய ஆரோக்கியமான பொழுதுபோக்கு ஒரு முக்கியமான நடத்தைகள் பிள்ளைகளே. ஆரோக்கியமான பொழுதுபோக்கு என்ன செய்யலாம்? வயலில் உள்ள நண்பர்களோட சேர்ந்து கொஞ்ச நேரம் விளையாடலாம். அதை விட வேறு என்ன செய்வீங்கள்? ஒரு பூந்தோட்டம் அமைத்தல். சரி, அதை விட என்ன செய்யலாம்? நீங்கள் உங்களுடைய சூழலை அழகுபடுத்தலாம். சரி, அப்படியான சில ஆரோக்கியமான செயற்பாடுகளை செய்வதனூடாக நீங்கள் என்ன செய்யலாம்? உங்களுடைய பொழுதுகளை சிறப்பாக கழித்துக் கொள்ளலாம். மாணவர்களை பயனுள்ள வகையில் கழித்துக் கொள்ளலாம். இது ஒரு சிறந்த ஒரு நல்நடத்தையாக இருக்கும். சரி, அதை விட பாருங்க, உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய வகையில் உடற்பயிற்சி, அதாவது விளையாட்டுக்கள் போன்ற செயல் திட்டங்கள். அதை விட உங்களுடைய ஆன்மீக சிந்தனைகளை தூண்டக்கூடிய, உங்களுடைய உளரீதியான நுண்ணறிவு திறன்களை வளர்க்கக்கூடிய சில நடத்தைகளை உங்களுக்கு வயது மூத்தவர்களுடைய வழிகாட்டலினூடாக நீங்க செய்யலாம். இதை நான் இந்த பிக்சர்ல உங்களுக்கு காட்டியிருக்கேன். இதை நீங்க பார்த்து உங்களை நீங்கள் என்ன செய்யலாம்? ஆரோக்கியமான நடத்தை உள்ள மாணவர்களாக நீங்க மாற்றிக்கொள்ளணும். அந்த அடிப்படையில அடுத்த பார்க்க போற விஷயம் பார்த்துக்கொள்ளுங்க பிள்ளைகள். இப்ப நான் சொல்ற விஷயம் எல்லாம் நீங்கள் பக்கத்துல இருந்து நோட் பண்ணி கொண்டிருப்பீங்களான்னு நினைக்கிறேன். அது தரம் 4 மாணவர்களுக்கு மாத்திரமின்றி தரம் 5 மாணவர்களுக்கும் இது பொருத்தமாக இருக்கும். எனவே நீங்கள் அனைவரும் இந்த நிகழ்வினை கவதானித்து உங்களுக்கு தேவையான விடயங்களை உங்களுடைய கையேட்டிலே குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். ரைட், அந்த அடிப்படையில பாருங்கோ பிள்ளைகளே, அதாவது ஒரு சிறந்த மாணவரிடத்தில் அல்லது ஒரு சிறந்த சிறுவனிடத்தில் இருக்க வேண்டிய நல்ல பண்புகள் அல்லது நல்ல நடத்தைகள். அப்போ முதலாவது விஷயம் உங்களுக்கு தெரியும், உயிர்களை நேசித்தல். அப்போ உயிர்களை நேசித்தல் என்று சொல்லிக்கல உங்களுக்கு தெரியும், நம்ம சூழ உள்ள பிராணிகளா இருக்கலாம், அல்லது எம்முடன் சேர்ந்து வாழுகின்ற பெரியவர்கள், அயலவர்கள், நண்பர்கள், சகபாடிகள், பிற உயிர்களிடத்தில் நீங்கள் அன்புடையவர்களாக, கருணை உடையவர்களாக, நேசமுடையவர்களாக இருக்க வேணும் பிள்ளைகள். சரியோ? ரைட். அதே மாதிரி பாருங்க, ஒரு பெரியோரை மதித்தல். அப்ப பெரியோரை மதித்தல் என்று சொல்லிக்கல உங்களுடைய வயதுக்கு மூத்தவர்களா இருக்கலாம், அதிபரா இருக்கலாம், ஆசிரியரா இருக்கலாம், உங்களுடைய வீட்டில இருக்கலாம், சூழல்ல இருக்கலாம், சமூகத்தில் இருக்கிற பெரியவர்கள் அனைவரையும் நீங்கள் என்ன செய்யணும்? மதிக்கணும். ரைட். அது ஒரு நல்ல பழக்கம், நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில பின்பற்ற வேண்டிய ஒரு முக்கியமான பழக்கம். அதை விட பிறருக்கு உதவுதல். பிறருக்கு உதவுதல் என்ற விஷயம் நீங்கள் சின்ன வயசுலேருந்து வளரும் பொழுதே படிச்சு கொண்டு வாரீங்கள். அது பாலர் பாடசாலையா இருக்கலாம் பிள்ளைகள், இல்லாட்டி உங்களுடைய வகுப்பறையிலையா இருக்கலாம், அல்லது உங்களுடைய அயற் சூழல்லையா இருக்கலாம். நீங்கள் உங்களிடத்தில் இருக்கிற மேலதிகமான பொருட்களையோ சரி, அல்லது அவர்களுக்கு தேவைப்படுற விடயங்களை நீங்கள் கொடுத்து உதவக்கூடியவர்களாக இருக்கணும். அது ஒரு நல்ல ஒரு விழுமிய பண்பாக இருக்கும் உங்களிடத்தில். அதே மாதிரி உங்களுடைய திறன்களை நீங்கள் வெளிக்கடுத்த போது எவ்வாறு உங்களை மற்றவர்கள் பாராட்டுகின்றார்களோ, அது உங்களுக்கு எவ்வளவு மகிழ்வு தரும் ஒரு நேர்மனப்பாங்கு சிந்தனையை உங்களிடத்துல விதைக்குதோ, அதே போன்ற மாணவர் மணிகளே, உங்களுடைய ஆற்றல்களை மற்றவர்கள் பாராட்டுவது போல் நீங்களும் மற்றவரை பிறருடைய ஆற்றல்களை பாராட்டுங்கள். இதுவும் வந்து ஒரு நல்ல பண்பாக இருக்கும். அதை விட ஒற்றுமையுடன் பழகுதல், இது ஒரு சிறப்பான ஒரு பண்பு. ஒற்றுமை என்பது எங்களிடத்தில் இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான பண்பு. அதுவும் நீங்கள் பழகிக்கொள்ளுங்கள், ஒற்றுமையுடன் பழகுதல். ரைட். அதே மாதிரி பகிர்ந்து பரிமாறிக்கொள்ளல், அது உங்களிடம் இருக்கிற பொருட்களாக இருக்கலாம், அல்லது விடயங்களாக இருக்கலாம், அல்லது ஆசிரியர் ஒரு குழு வேலை திட்டம் ஒன்று தெரியக்கலாம், பகிர்ந்து பரிமாறி உங்களிடத்தில் ஒருவருக்கொருவர் பரஸ்பர தொடர்பினை ஏற்படுத்தி நல்லுறவினை கட்டியெழுப்ப வேண்டும். இது ஒரு முக்கியமான ஒரு பண்பு மாணவர்களே, உங்களிடத்தில் நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டிய ஒரு நேர்மனப்பான்குடைய பண்பு. அதே மாதிரி ஏனையவர்களுடைய கருத்துக்களை மதித்தல். அப்ப ஏனையவர்கள் என்று சொல்லிக்கல உங்களுடைய வயதில் மூத்தவர்களாக இருக்கலாம் அல்லது சகபாடிகளாக இருக்கலாம், அவருடைய கருத்துக்களை மதிக்கணும். அவர் என்ன சொல்ல வாரார் என்ற விஷயங்களை நீங்கள் கட்டாயம் மாணவர் குழந்தைகளே நீங்கள் கருத்தில் உள்வாங்கிக் கொள்ளுங்கள். அதை விட ஒரு முக்கியமான விஷயம் கருணை என்ற விஷயம். கருணை என்ற விஷயம் உங்களிடத்தில் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு நட்பண்பாக இருக்கும். சரியா பிள்ளைகளே? ரைட். ஓகே பிள்ளைகளே, நாங்கள் இந்த மனித நடத்தைகள் என்ற பாடப்பிறப்புக்குள்ள அடுத்து வார இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நாங்கள் கதைக்க போறோம். வடிவா அவதானிச்சு கொள்ளுங்க பிள்ளைகளே. ரைட். அதாவது உங்களுக்கு தெரியணும், சிறுவர்கள் என்று சொல்லிக்கல, சிறுவர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியணும். இப்ப நான் சொல்லுறேன், வடிவா அவதானிச்சு கொள்ளுங்க. 18 வயதுக்கு குறைந்தவர்கள், எங்களோட நாட்டை பொறுத்த வரைக்கும் 18 வயதுக்கு குறைந்தவர்களை நாங்கள் சிறுவர்கள் என்று சொல்லி அழைக்கின்றோம். அந்த சிறுவர்கள் அல்லது அந்த பிள்ளைகள் அல்லது ஒரு மாணவர்களிடத்தில் கல்வி என்ற விஷயம் முக்கியமானது. என்ன? ரைட். அப்ப இந்த கல்வி என்ற விஷயம் உலகில் உள்ள எல்லா பிள்ளைகளும் கல்வி பெறுவதற்கு உரிமையுடையவர்கள். இது வந்து உலகில சகல நாடுகள்லையும் அது நடைமுறைப்படுத்தப்படுகின்ற ஒரு விஷயம். அதிலே குறிப்பாக எங்கட நாட்டை பொறுத்த வரைக்கும் கல்வி என்ற விஷயம் முக்கியமான ஒரு விஷயம். எனவே மாணவ குழந்தைகளே, சிறுவர்களே, கல்வி என்ற விஷயத்துடன் சேர்த்து கல்வி, உணவு, உடை, அன்பு, கருணை, பாதுகாப்பு, இந்த விஷயங்களை வடிவா நோட் பண்ணிக்கொள்ளுங்கோ. கல்வி, உணவு, உடை, அன்பு, கருணை, பாதுகாப்பு, இவ்வளவு விஷயங்களும் ஒரு சாதாரணமான பிள்ளைக்கு கட்டாயம் கிடைக்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்குது. இந்த விடயங்கள் கிடைக்காமல் போகின்ற பொழுது நிச்சயமாக அந்த பிள்ளையினுடைய எதிர்காலம் என்பது ஒரு கேள்விக்குறியாகத்தான் அமையும் குழந்தைகளே. எனவே இந்த விடயங்கள் கட்டாயம் உங்களுக்குரிய ஒரு உரிமைகளாக இருக்கும். அதாவது உங்களுடைய நடத்தைகளை தெளிவுபடுத்தக்கூடிய, அதாவது நேர்மறப்பாங்க நடத்தைகளை உங்களிடத்தில் ஏற்படுத்தக்கூடிய விடயங்கள் தான் மேற்கூறிய விடயங்கள். அந்த அடிப்படையில மாணவர்களே, இலங்கையில் வசிக்கிற நாங்கள் எல்லோரும் என்ன சொன்னதுன்னா கல்வியை கற்கோணும் என்றக்காண்டி, கல்வி உடையவர்களாக நாங்கள் மாறணும் என்றதுக்காண்டி பார்த்தீங்கன்னு சொன்னா பிள்ளைகள், இலங்கையில அனைவருக்கும் கல்வி என்ற ஒரு விஷயம் இருக்குது. இதை பற்றி நாங்கள் பெரிய வகுப்புகளில் படிக்கலாம். இப்ப சும்மா நார்மலா அறிஞ்சு கொள்ளுங்க. அதாவது அனைவருக்கும் கல்வி, எல்லாரும் படிக்கணும். இன்னொன்று இருக்குது கட்டாய கல்வி. கட்டாய கல்வின்னு சொன்னா கட்டாயம் நீங்க படிக்கத்தான் வேணும் அப்படி என்ற ஒரு கல்விக் கொள்கையும் இருக்குது. அடுத்து இலவச கல்வி. அப்ப இலவச கல்வியும் என்ற விஷயமும் உங்களுக்கு கிடைக்குது. ஏனைய நாடுகளோடு ஒப்படைக்க எங்களுக்கு கிடைக்குது இலவசமா. இந்த மூன்று விடயங்களும் நீங்க கல்வி கற்கணும்ன்றதை தான் சொல்லுது. அப்ப கட்டாயம் படிக்கணும் பிள்ளைகள் நீங்கள். அது எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, எந்த தொற்று காலங்கள் வந்தாலும் சரி, நீங்க வீட்டில் இருந்தோ நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி படிக்கணும். கட்டாயம் படித்து உங்களுடைய எதிர்காலத்தை சிறந்த நடத்தையுடையவர்களாக நீங்க மாற்றணும். ரைட். அதை விட இலங்கையை பொறுத்த வரைக்கும் பாருங்க குழந்தைகளே, இலவச சீருடை எல்லாருக்கும் கிடைக்குது தானே? இலவச சீருடை, இலவச மதிய உணவு, அப்படியான சில விஷயங்கள் உங்களுக்கு தரப்படுது. என்னதுக்காக? கல்வியை சிறப்பிப்பதற்காக. ஓகே மாணவர்களே, நாங்கள் இந்த மனித நடத்தைகள் என்ற பாடப்பரப்புக்குள்ள பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இதுல வந்து இந்த சிறுவர்களுடைய உரிமைகள் சம்பந்தமாக நாங்கள் பார்த்திருக்கிறோம். இந்த சிறுவர்கள் உரிமைகள் மீறப்படுகின்ற சந்தர்ப்பங்கள் தொடர்பாக பாருங்க பிள்ளைகளே, நாங்கள் சில படம் ஒன்று காட்சிப்படுத்தி இருக்கிறோம். இந்த படத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நன்று வடிவாக அவதானிச்சு கொள்ளுங்கோ. அதாவது என்ன விஷயம் இங்கே சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது முதலாவது படத்தை பார்க்குறீங்கன்னு சொன்னால் ஒரு சிறுவன் ஒருவன் என்ன செய்கிறான், அதாவது குப்பைகளை பொறுக்கிற ஒரு காட்சியை நீங்க பார்த்திருப்பீங்கள். அது வந்து ஒரு சிறுவர் உரிமை மீறலாகத்தான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கும். அந்த அடிப்படையில் அதாவது வேலைக்கு சிறுவர் வேலை, அதாவது சிறுவர் தொழிலாளிகள் என்று சொல்லுவோம். அதாவது சிறுவர்களை கல்வி கற்க வேண்டிய சிறுவர்களுடைய உரிமைகள் மறக்கப்பட்டு அவர்களுடைய என்ன குடும்ப காரணிகளாலேயோ சரி சமூக காரணிகளாலோ சரி பாதிக்கப்பட்டு அந்த மாணவர்கள் கல்வி கற்காது குழந்தை தொழிலாளர்களாக மாற்றப்படுகின்றார்கள். நிச்சயமாக இது ஒரு நன்னடத்தைக்குரிய ஒரு மனித நடத்தைக்குரிய விடயமாக இது அமையாது. அப்ப ஒன்று குழந்தை தொழிலாளர்கள் என்ற விஷயம். அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் சில இடங்கள்ல பாருங்க, பிள்ளைகள் என்ன செய்யப்படுகிறார்கள் என்றால் பிள்ளைகள், இந்த குழந்தைகள் அதாவது இந்த சிறுவர்கள் கட்டாயப்படுத்தி அதாவது ஜாசகம், அதாவது பிச்சை எடுக்க வைக்கிற நிகழ்வுகளையும் நீங்கள் பார்த்திருப்பீங்கள். அதுக்குரிய படம் தான் இதில் உங்களுக்கு காட்டியிருக்குன்னு பாருங்க. ஒரு பிள்ளை ஒன்று எவ்வாறு கட்டாயப்படுத்தி, அதை விட தெருவில் விடப்படும் சிறுவர்கள், இப்ப தெருவில் கல்வி கற்க வேண்டிய வயதுல பெற்றோர்களால தெருவில் விடப்படுகின்ற நிகழ்வாக அது இருக்கும். அதுவும் ஒரு சிறுவர் உரிமைகளை மீறப்படுகின்ற, அதாவது சிறுவர்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்படுகின்ற ஒரு இடத்தையாக நான் அங்கு உங்களுக்கு காட்சிப்படுத்தி இருக்கிறேன். அதை விட அதாவது போதை பொருள் விற்பதற்காக சிறுவர்களை பயன்படுத்தல், இப்படியான விடயங்களும். அப்ப இது வந்து குறிப்பிட்ட அளவு நீங்கள் இந்த விடயங்களை ஓரளவு அறிந்திருக்க வேண்டும். தரம் 4 மாணவர்கள் என்றபடியால இதனுடைய அடிப்படை விடயங்களை நீங்கள் இந்த படத்தினூடாக தெரிஞ்சு கொள்வீர்கள் என்று நான் நம்புகின்றேன். அந்த அடிப்படையில இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கையில 18 வயசுக்கு குறைந்தவர்கள் எல்லாரும் பிள்ளைகள் சிறுவர்கள் என்று சொல்லுவோம். அவ்வாறான சிறுவர்கள் நான் முதல் காட்டிய படத்தில் உள்ள விடயங்கள் போன்றோ அல்லது வேறு வகையிலோ உடல் ரீதியாகவோ அல்லது உள ரீதியாகவோ ஏதாவது பாதிப்பு அடைந்தால், சிறுவர்கள் பாதிப்பு அடைந்தால் நீங்கள் சில அவசர அழைப்புகளை ஏற்படுத்தி பாதுகாப்பை பெற்றுக்கொள்ளலாம். அந்த அடிப்படையில இலங்கையில சிறுவர்களுடைய பாதுகாப்பு தொடர்பாக சிறுவர்களுக்கு ஒரு அமைச்சே இருக்குது. அப்ப சிறுவர்கள் தொடர்பாக, சிறுவர்களை பாதுகாத்தல் தொடர்பாக உங்களுக்கு உங்களுடைய பாதுகாப்பை மையப்படுத்தி ஒரு அவசர தொலைபேசி இலக்கம் இருக்குது. இது கட்டாயம் நீங்கள் எல்லா குழந்தைகளும் இந்த இலக்கத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ளணும். பரீட்சை காலங்களிலும் இந்த இலக்கம் தொடர்பான வினாக்கள் உங்களுக்கு வருவதை அவதானிக்கலாம். அதாவது சிறுவர் துஷ்பிரயோகம் தொடர்பாக அழைப்பினை ஏற்படுத்தி அல்லது சிறுவர் துஷ்பிரயோகத்திற்கு எதிராக முறைப்பாடு செய்யக்கூடிய சரி தொலைபேசி இலக்கம் எது என்று சொல்லி சில காலங்களில் உங்களுக்கு கடந்த காலங்களில் வினாக்கள் அமைந்திருக்குது. நீங்கள் கட்டாயம் அறிந்திருக்க வேண்டிய விஷயம் சகல மாணவ மணிகளும், அதாவது 1929 என்றது ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. 19 அல்லது 1929 என்று ஞாபகம் வச்சுக்கொள்ளலாம். அல்லது ஆங்கிலத்தில் 1929 என்று சொல்லி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இலகுவாக கட்டாயம் சகல மாணவர்களும் இந்த இலக்கம் உங்களுக்கு தெரிந்திருக்க வேணும். அந்த அடிப்படையிலே மாணவர்களே, நான் கூறிய விடயங்களை நீங்கள் கட்டாயம் குறிப்பெடுத்துக் கொள்வீர்கள் என்று நான் நம்பிக்கொண்டு அடுத்த விஷயத்துக்கு போவோம் மாணவர்களே. அதாவது சிறுவருடைய உரிமைகளை வழங்காதவர்கள் கட்டாயம் எப்படியானவர்களாக இருப்பினும் தண்டனைக்குரியவர்களாகவே இருப்பினும். அப்ப மேற்கூறிய நான் உங்களுக்கு படத்துல காட்டிய அந்த அவ்வாறாக சிறுவர்கள் மாற்றப்படுவதற்கு அடிப்படை காரணம் அதாவது வீட்டு வேலைக்கு அமர்த்துவோர். அப்ப படிக்க வேண்டிய காலத்துல குழந்தைகளை வீட்டு வேலைக்கு அமர்த்தினால் அப்படி அமர்த்துவோர் தண்டனைக்குரியவர்கள். கடைகளில் வேலைகளுக்கு அமர்த்துவோர், அப்ப கடைகளுக்கு, அதாவது கடைகளில் வேலைகளுக்கு பிள்ளைகள் அமர்த்தினால் அதுவும் ஒரு தண்டனைக்குரிய குற்றம். தொழிற்சாலைகளில் வேலைக்கு அமர்த்துவோர், நிச்சயமாக பாடசாலை பருவத்தில் அதாவது பள்ளிக்கு செல்ல வேண்டிய பிள்ளையை நீங்கள் தொழிலுக்கு அதனுடைய உடல் வலிமை அதற்கு ஏற்றவாறு இருக்காது கட்டாயம். அப்படின்னா அந்த அப்படியான பிள்ளைகளை நாங்கள் தொழிலுக்கு அமர்த்துவர்களுக்கு எதிராக நாங்கள் நடவடிக்கைகள் எடுக்கலாம். அதை விட திருவர் துஷ்பிரயோகம் ஏற்பட உடல் ரீதியாக இருக்கலாம், உள ரீதியாக இருக்கலாம். அதாவது சிறுவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்குபவர்களும் மாணவர்களே அவர்களும் ஒரு தண்டனைக்குரியவர்களான ஆக்களாகத்தான் நாங்கள் கணித்து வைக்க வேண்டும். அந்த அடிப்படையில சிறுவருடைய உரிமைகள், அதாவது அவர்களுக்கு இருக்கிற உரிமைகளை வழங்க மறுப்பவர்களும் கட்டாயம் தண்டனைக்குரியவர்களே. எனவே மாணவ மாணவிகளே, இந்த சிறுவர் என்ற விடயத்திலே நீங்கள் கவனமாக உங்களையும் உங்களை சார்ந்தவர்களையும் நீங்கள் அவதானமாக இருக்க வேண்டும். ரைட், அந்த விஷயத்தை அடிப்படையாக கொண்டு அடுத்து பாருங்க, உங்களிடத்துல நேர் மனப்பாங்கான விழுமிய பண்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில மாணவ குழந்தைகளே சில நபர்களை நீங்கள் மையப்படுத்தி இருக்கணும். ரைட், ஓகே மாணவர்களே, நாங்கள் இந்த நேர்மனப்பாங்கான விழுமிய பண்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அந்த நடத்தை கோலங்களை உருவாக்கக்கூடிய வகையில் நான் ஒரு படம் ஒன்றை உங்களுக்கு காட்சிப்படுத்திருக்கேன் பாருங்க குழந்தைகளே. அதாவது உலகளாவிய ரீதியில இந்த அங்கவீனர்கள் அல்லது விசேட தேவையுடையவர்கள் அல்லது குறைபாடுடையவர்கள் தொடர்பாக உங்களுக்கு காட்சிப்படுத்தியிருக்கேன். அப்போ இன்றைக்கு நீங்கள் எல்லாரும் கண்ணை மூடி இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற குழந்தைகள் எல்லாரும் கண்ணை மூடி ஒரு நிமிஷம் உங்களுக்குள்ள ஒரு உறுதி ஒன்று எடுத்துக்கொள்ளணும். எப்படி என்றா குழந்தைகளே, இன்றிலிருந்து நான், சரியா கண்ணை மூடிக்கொள்ளுங்க எல்லாரும். ரைட், இன்றிலிருந்து நான் குறைபாடுடையவர்கள் தொடர்பாக அல்லது விசேட தேவை உடையவர்கள் தொடர்பாக நான் என்னுடைய மனதில் மிதவாத போக்குடன் சிந்திப்பேன் அல்லது நேர்மனப்பாங்கான எண்ணத்துடன் அவர்களை நோக்குவேன் என்ற உறுதிப்பாட்டை இன்றிலிருந்து நீங்கள் எல்லோரும் எடுத்துக்கொள்ளணும் மாணவ குழந்தைகளே. பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், இதில் உடல் ஊனமுற்றோர் ஒருவர் காணப்படுகின்றார், நோய்வாய்ப்பட்டவர் காணப்படுகின்றார், பார்வையற்றவர் காணப்படுகின்றார், ஒரு வயோதிபர் காணப்படுகின்றார். நிச்சயமாக இவர்கள் அனைவரும் சமூகத்தில் நாங்கள் பாதுகாக்கப்பட வேண்டிய அல்லது எங்களுடைய உதவி தேவைப்படுபவர்களாக காணப்படுகின்றார்கள். ரைட், அந்த அடிப்படையில நாம் அனைவரும் பிறரது குறைபாடுகளை மிதவாத போக்குடன் நோக்க வேண்டும். அதாவது மிதவாத போக்குன்னு சொல்லியிருக்க குழந்தைகளை நேர்மனப்பாங்கான சிந்தனையுடன் அவர்களை அவருடைய மனம் நோக்கக்கூடிய வகையில் நாங்கள் செயற்படாது அவர்களுக்கு ஆரோக்கியமான முறையே எங்களுடைய செயற்பாடுகளை அமைத்துக் கொள்ளணும் குழந்தைகளை. ரைட், அப்படி பார்த்தீங்கன்னு சொன்ன மாணவர்களை எங்களுடைய உதவி தேவைப்படுவரும் 4 பேரை மட்டும் நான் சொல்லியிருக்கிறேன் பாருங்க. முதியவர்கள், நோயாளிகள், அங்கவீனர்கள், பார்வையற்றவர்கள். உங்களுடைய சமூகத்தில் அல்லது உங்களுடைய சூழல்ல அல்லது உங்களுடைய வீடுகளில் அப்படியானவர்கள் அல்லது உங்களுடைய பாடசாலைகள் இருக்கலாம். இருந்தால் நிச்சயமாக நீங்கள் ஒரு நேர்மனப்பாங்குடன் சிந்திச்சு அவர்களுக்கு நிச்சயமாக ஒரு உதவி புரிபவர்களாக நல்நடத்தைகளை வெளிப்படுத்துபவர்களாக இருக்கணும். அதை விட பாருங்க, நான் சில குறியீடுகள் இதில் தந்திருக்கிறேன். அதாவது இந்த டிசபிலிட்டி என்று சொல்லப்படுற குறைபாடுடையவர்கள் தொடர்பாக அல்லது விசேட தேவையுடையவர்கள் தொடர்பான குறியீடுகள். அந்த குறியீடுகள் நீங்கள் காணுகின்ற இடத்துல நிச்சயமாக இந்த இடத்துல ஒரு விசேட தேவையுடையவர் அல்லது குறைபாடுடையவர்கள் இருக்கிறார். அது நீங்கள் செல்லுகின்ற பொது இடங்கள்லையா இருக்கலாம் பிள்ளைகள், அல்லது பாடசாலையா இருக்கலாம், அல்லது வெளி புறச்சூழல்களில் இப்படியான குறியீடுகள் இருந்தால் நிச்சயமாக நீங்கள் அந்த இடத்துல எவ்வாறான வேலை திட்டங்களை செய்யணும், அவர்களுக்கு ஒரு மிதவாத போக்குடன் அல்லது நேர்மனப்பாங்கான சிந்தனை உடையவர்களாக அவர்களிடத்தில் உங்களுடைய செயற்பாடுகளை அமைத்துக் கொள்ளுங்க. நிச்சயமாக அமைத்துக் கொள்வீங்கன்னு நான் நம்புறேன் பிள்ளைகளே. ரைட், அந்த அடிப்படையில நாம் நிதானமாக நடந்து கொள்ளணும். என்ன எங்களுக்கு தெரியும், எங்களுடைய நடத்தைகளை நாங்கள் அமைத்துக் கொள்ளும் போய்க்குள்ள மாணவர்களே, நிதானம் என்ற விடயம் உங்களுடைய சிறுபராயத்திலிருந்து வரணும். அப்படி நிதானமாக நீங்க நடந்தீங்கன்னு சொன்னால், நிதானம் என்று சொன்னா தெரியும் தானே, துரு துரண்டு இருக்காமல் அமைதியாக இருந்து சரி சில விடயங்களை என்ன ஆளுமை பண்புடையவர்களாக நீங்கள் செய்யணும். அப்ப நிதானமா இருக்கின்றீங்க, பாடசாலையா இருக்கலாம், வகுப்பறையா இருக்கலாம் பிள்ளையர், அல்லது வீட்டிலேயா இருக்கலாம், அல்லது வெளிச்சூழல்லையா இருக்கலாம். நீங்க நிதானமாக நடந்து கொண்டால் முரண்பாடுகள் ஏற்படாது. எழுதுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். முரண்பாடு வராது, பொறுப்பேற்கிற பழக்கம் உங்களிடத்துல வரும், நட்பை பேணலாம், பிறருடைய கௌரவங்கள் பாதுகாக்கப்படலாம், சமூகத்தில் நல்ல ஒரு பிரஜைகளாக, அதாவது எங்களுடைய கல்வியின் கடைசி வெளியீடும் அப்படித்தான், வீட்டுக்கும் நாட்டுக்கும் ஒழுக்கமுடைய நல்ல பிரஜையை உருவாக்குதல். அப்ப இதனுடைய அடித்தளம் நீங்க நிதானமாக செயற்படணும் என்ற ஒரு நடத்தை அங்கு குறிப்பிடுகின்றேன். இதை நீங்க நோட் பண்ணியிருப்பீங்க கட்டிக்காரர். ரைட், அடுத்த விஷயத்துக்கு போவோம். அடுத்த விஷயம் சொல்லி சொல்லிக்க பாருங்க பிள்ளைகள், நாம் எங்களுக்கு தெரியும் எங்களுடைய நடத்தைகளை வெளிப்படுத்திக்கல எங்களுக்கு தெரியும் எங்களுடைய சமூகத்தில், எங்களுடைய நண்பர்களிடத்தில், எங்களுடைய உறவினர்களிடத்தில் நல்லது கெட்டது பல விடயங்கள் அமைய பெற்றிருக்கும். ரைட், அந்த அடிப்படையில் பிள்ளைகள் நாங்கள் பிறருக்கு வாழ்த்து தெரிவிக்கின்ற விடயத்துக்குள்ள நாங்கள் இந்த மனித நடத்தைகள் என்ற ஒரு பாடத்துக்குள்ள இது வருகுது. நாங்கள் எப்ப வாழ்த்துக்கள் தெரிவிப்போம் தெரியும் தானே பிள்ளைகள்? எங்களுக்கு தெரியும், தீபாவளி வருது, தீபாவளிக்கு வாழ்த்து தெரிவிப்பீங்க. கிறிஸ்துமஸ் வருது, வாழ்த்துக்கள் தெரிவிப்பீங்கள். பொங்கல் வருது, வாழ்த்துக்கள் தெரிவிப்பீங்கள். அதை விட நாங்கள் எங்களுடைய நாடு ஒரு பல்லின கலாச்சாரமுடைய நாடு என்றபடியால குழந்தைகளை வெஷாக், ஹஜ் பெருநாள், பிறந்த தின நிகழ்வுகள், ஒருவருடைய நோய்வாய்ப்பட்டிருக்கின்ற பொழுது அவர்களுக்கு அனுதாபமாக சில வாழ்த்தட்டைகளை நீங்கள் அனுப்புவீங்கள். அல்லது ஒருவருக்கு ப்ரமோஷன் அல்லது பதவி உயர்வு கிடைக்கின்ற பொழுது நீங்கள் உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுங்க. இதுவும் ஒரு நல்ல நடத்தையாக மனித நடத்தைகள் என்ற ஒரு பாடத்துக்குள்ள வருகின்ற விஷயமாக இருக்கும். எழுதியிருப்பீங்க நான் நம்புகின்றேன். அதை விட வாழ்த்துக்களை நீங்க பரிமாறுவதால, நீங்கள் ஏற்கனவே நிதானமாக இருக்கிறதால ஏற்படுற நன்மைகள் பார்த்து நீங்கள் இப்ப வாழ்த்துக்களை மாணவர்களை நாங்கள் பரிமாறிக்கொள்வதால உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப், அதாவது நட்பு மேல உங்க போகுது, உங்களுடைய உளச்சுகம் என்ன செய்யும், ஆரோக்கியம் அடையும், முரண்பாடுகள் இல்லாமல் நல்ல பிள்ளைகளாக நீங்கள் எல்லோரிடத்திலும் இருப்பீங்கள். அதை விட பொறுப்பேற்கிற பழக்கம் வரப்போது பிறருடைய மதிப்புகளை பெறுவீங்கள். இந்த சமயத்தில் நாங்கள் எல்லாரும் வகுப்பறை செயற்பாடுகளாக ஒவ்வொரு குழுக்களுக்கும் நான் என்ன செய்யலாம்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு வாழ்த்தட்டை தயாரிப்பதற்கு வேலை திட்டம் ஒன்று தரலாம். நீங்கள் பாடசாலைகளுக்கு சொன்னீங்கன்னு சொன்னால் நீங்கள் அதை செய்யலாம். இப்போ இங்கே வீட்டில் இருக்கீங்களே ஒரு கிரீட்டிங் கார்டு செய்து நீங்கள் அதை பார்க்கலாம். பிள்ளைகள் கட்டாயம் நீங்கள் செய்து பாருங்க. நீங்கள் ஓய்வாக இருக்கிற நேரங்களில் கிரீட்டிங் கார்ட்ஸ் எல்லாம் செய்து பார்த்துக்கொள்ளுங்க. ரைட், அப்போ அந்த அடிப்படையில் இந்த இறுதி விஷயத்துக்குள்ள வாரம், அதாவது நாம் அதாவது மனித நடத்தைகள் என்ற பாடப்பரப்புக்குள்ள இவ்வளவு நேரம் நீங்க படித்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் ஞாபகப்படுத்திக் கொள்ளுவீங்கள். அதனுடைய முக்கியமான சாராம்சம் மூன்று சொல்லுறேன். இலவச கல்வி மூலம் நாம் உச்ச பயனை பெற வேண்டும் கட்டாயமாக. மாணவர்கள் அனைவரும் எங்களுக்கு தெரியும், இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலவச கல்வி, இலவச கல்வியை யார் தந்தது? CWGW கண்ணங்கரான்னு சொல்லப்படுற இலங்கை வாழ்ந்த ஒரு பெரியவர்களால் கிடைக்கப்பட்டதுதான் இந்த இலவச கல்வி.
அதைவிட இன்னும் ஒரு விஷயம், எனக்கு விருப்பமற்ற எதனையும் நான் பிறருக்கு செய்ய மாட்டேன் என்ற ஒரு நேர்மனப்பாங்கான நடத்தை எண்ணம் உங்கள்ட்ட இருக்கணும். அப்படி இருந்தால் தான் மற்றவரும் உங்களுக்கு செய்ய மாட்டார். நீங்கள் எப்படி இருக்கிறீங்களோ குழந்தைகளே, அதை மாதிரி தான் மற்றவர்களும். எனவே எனக்கு விருப்பமற்ற எதனையும் நான் பிறருக்கு செய்ய மாட்டேன் என்று இன்றைக்கு உறுதி எடுத்துடணும். இன்றிலிருந்து நான் பிறரது குறைபாடுகள் தொடர்பாக மிதவாத போக்குடன் செயற்படுவேன் என்ற போன்ற விடயங்களை நீங்கள் கருத்தில் கொண்டு இந்த COVID-19 தொற்றுக்கால பகுதியிலே நீங்கள் அனைவரும் ஆரோக்கியமாக சுகாதாரங்களை பேணி நல் மனித நடத்தைகளுடைய நல்ல பிரஜைகளாக எதிர்காலத்திற்கு வீட்டிற்கும் நாட்டிற்கும் நல்ல தலைவர்களாக நீங்கள் எல்லோரும் வர வேண்டும் போன்ற விடயங்களை நீங்கள் கருத்தில் கொண்டு மீண்டும் ஒரு பாடப்பரப்பினூடாக உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.